கொங்கு மண்டல ஆதிதிராவிடர் பேரவையுடைய நிர்வாகிகளுக்கு முஸ்லிம் மக்கள் கழகத்தின் சார்பாகவும் தமிழ்நாடு மதசார்பற்ற தலைவர்கள் கூட்டமைப்பு சார்பாகவும் இந்த மாலை நேர வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கருத்தரங்கம் சமூக ஒற்றுமையை நிலைநாட்டக்கூடிய வகையில் உருவாக வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம், அதிமுக, பிஜேபி, கம்யூனிஸ்ட் இந்த கட்சிகள் எல்லாம் மக்களை பிரித்து ஆளுகின்றது. அரசியலில தன்னை பயன்படுத்திக் கொண்டு பகடக்காயாக தனது வாக்குகளை பெற்று இந்த பட்டியலின மக்களுக்கும் எஸ்டி மக்களுக்கும் இருளர் மக்களுக்கும் அநீதிக்கு மேல அநீதி வைத்து வராங்க. ஒரு அரசாங்கம் எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா, உமர் அல்லாவுடைய காலத்துல அவர் கலிஃபா இருந்தார். அந்த டைம்ல ஒரு ஏழ்மையான பெண்மணி இரண்டு குழந்தைகளோட இரவு நேரத்துல அந்த விளக்கு எரியும் நிலையில பசியில வாடிக்கொண்டிருக்கிறாங்க. அப்போ கலிஃபா உமர் இல்லாத அவங்க இரவு டைம்ல வலம் வராங்க. அப்ப வலம் வரும்போது அந்த பெண்மணியை விசாரிக்கிறாங்க, என்னம்மா நீ அப்படின்னு. நான் தூரத்துல இருந்து பார்க்கும்போது எதோ எரிஞ்சிச்சு, உடனே ஆஃப் பண்ணிட்டே என்ன அப்படின்னாங்க, அணைச்சிட்டே அப்படின்னு. இல்ல, நான் வந்து என்னுடைய பிள்ளைகள் வந்து பசியினால அழுதாங்க, அப்ப நான் அவங்களுடைய பசியினால அழுதாங்க சொல்லி அவங்களுக்கு ஆதங்கத்தை பசி அடக்குவதற்காக நான் என்ன பண்ண அவங்களுக்கு அடுப்பு எரிச்சேன். உடனே அவங்க தூங்கிட்டாங்க பசினால, நான் அடுப்பு அமைச்சிட்டேன். நான் உடனே உமர் அவங்க அவரும் ஒரு தோழோட போயிட்டு, அந்த காலத்துல 1400 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் இது. அப்போ பெருத்தம்பழம், கோதுமை மாவு இதை எடுத்துட்டு வந்து தன்னுடைய தோளை சுமந்து ஒரு பாயாசமாக அவர் கையாலே கலந்து அந்த குழந்தைகளை எழுப்பி அந்த அம்மாவுக்கு அந்த குழந்தைகளை கொடுத்து அந்த குழந்தைகளுடைய சிரிப்பையும் அந்த அம்மாவுடைய மகிழ்ச்சியும் சந்தோஷம் அடைந்த ஒரு ஒப்பற்ற தலைவர் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆட்சி காலத்துல. அப்ப அந்த பெண்மணி சொன்னாங்க, ஆட்சி செய்வதற்கு தகுதியானவர் நீயே என்றார். இன்னைக்கு யாருடைய எந்த ஆட்சி மக்கள் ஆட்சியாக இருக்கிறது? மக்களுக்காக உள்ள ஆட்சி இது. அதாவது ஜாதி வாரியாக பிரித்தெடுக்கும் ஆட்சி தான் நடக்கப்படுகிறது. அதாவது அருந்ததியர், பறையர், சக்கிலியர், இருளர், துலுக்க, இவ தோண்டி தொலா அப்படிதான் பிரிக்கிறாங்க தவிர இந்த மனித சமுதாயத்தை ஒன்றிணைத்து இந்த சமூகத்தை, அதாவது இது கீழே சமூகத்தை மேல் நோக்கி உருவாக்குவதற்கு எந்த அரசியல்வாதி முன்னுக்கு வரல. இதுவரை வரல. அந்த காலத்துல சொன்னாங்க, படிங்க, வெள்ளையர்களை எதிர்த்து நம்ம ஜார்ஜ் பேராசிரியர் சொன்னாங்க, வெள்ளையர்களை எதிர்த்து ஒத்த கொடியில நம்ம போராட்டம் பண்ணோம், ஒத்த கருத்துல போராட்டம் பண்ணோம். ஆனா இன்றைக்கு நம்முடைய உரிமையை பெறுவதற்காக, நம்முடைய இடஒதுக்கீட்டை பெறுவதற்காக, நம்முடைய வருங்கால சங்கதிகளை, பழங்குடியின மக்களுடைய, பட்டியலின மக்களுடைய சங்கதிகளை உருவாக்குவதற்காக இன்னைக்கு நாம இந்த கருத்தரங்கத்தை நடத்தி கொண்டிருக்கோம் வருங்காலம். ஆனா இன்றைக்கு உள்ள தலைவர்கள், பெரிய பெரிய தலைவர்கள் இருக்கின்றார்களே, இதை பற்றி கவலைப்படுவது உண்டா? அல்லது சிந்திச்சு அரசாங்கத்திடம் சொல்லுவதற்கு ஆளுகிறார்களா? இன்னைக்கு எத்தனையோ வளர்ந்தாங்க. மரியாதைக்குரிய சகோதரர் தொல் திருமாவளவன் அவர்கள், படிங்க, அவர் நினைச்சாருனாக்கா இதை போல கருத்தரங்கம் நம்ம நடத்த வேண்டிய அவசியமே கிடையாது. ஆமா, அதே போல வந்துனாக்கா கிருஷ்ணசாமி போன்ற தலைவர் இருக்கும் போது இதே போல கருத்து நடத்த தேவை. ஆனா இவர்கள் எல்லாம் என்ன அப்படின்னாக்கா இந்த அரசாங்கத்தினுடைய பூஜாவாக, கைக்கூலியாக, கைப்பாவையாக மாறிவிட்டார்கள். தான் வளர்ந்தால், தான் சாப்பிட்டால், தன் சொந்த பந்தம் சாப்பிட்டால், தன்னுடைய வாழ்க்கை முன்னேறினால் போதும். வருங்கால பட்டியலின மக்களுடைய சமூகம், SC ST சமூகம் எப்ப கெட்டால் என்ன, எப்படி கெட்டு போனால் என்ன, எப்படி குட்டிச்சோரா போனால் என்ன, அதை பத்தி கவலைப்படாம, அக்கறை செலுத்தாம அவர்கள் தான் வாழ வேண்டும் என்ற வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சமூகத்திலே இந்த கூட்டத்தின் வாயிலாக சொல்கிறேன். அதாவது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க வேண்டும் சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க வேண்டும் சொன்னால் ஆதி திராவிடர்கள், பழங்குடியினர்கள், பட்டியலின மக்கள் எல்லாரும் இணைந்து தன்னுடைய வாக்குகளை அதாவது முடிவு செய்வதற்கு, அதாவது தான் தானே தன் தொகுதியிலே நின்று நாம் தோற்கிறோமோ ஜெயிக்கிறோமோ அது பெரிய இல்லை, நமக்கு ஓட்டு போட ஓட்டு போட அது பெரிய இல்லை, நம்ம யார் என்பதை தேர்தல் நேரத்தில் அதை காண்பிக்க வேண்டும், காண்பிக்க வேண்டும் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.